காவல்துறை அதிகார வர்க்கத்தை பயன்படுத்தி அத்துமீறல்களில் ஈடுபட்டால் உங்களுக்கு வர வேண்டியது வரலையா? இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த காவல்துறையை வேற யாராவது தகுதி உள்ளவர்களுக்கு மாற்றி விட்டுட்டு. வணக்கம் சார்.
அஜித் மரணம், ஸோ அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த திருப்புவனத்தில் ஒரு படுகொலை, ஆணவ படுகொலை நடந்தது சார். அது வந்து இந்த தம்பி அஜித்குமார் அந்த கொலை வந்து இது வந்து திட்டமிட்ட ஒரு படுகொலை. இதற்கு வந்து இன்னமும் இந்த ஆளுகின்ற திராவிட மாடல் ஆட்சி மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு உரிய நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஒரு கோவில். அந்த கோயிலில் ஒரு ஒப்பந்த ஊழியராக பணியாற்றியவர் தான் இந்த தம்பி அஜித்குமார். அவர் வந்து ஒரு கோடீஸ்வரன் வீட்டு பையனோ இல்லை பின்புலம் நிறைந்த ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு பையன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு உழைக்கக்கூடிய ஒரு ஒரு சகோதரன் தான் அஜித். அஜித் வந்து மரணன்றது இன்னைக்கு காவல்துறை கபட நாடகம் ஆடிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காவல்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க ரொம்ப அராஜக போக்கு கண்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த பையனை கொடூரமாக துடிக்க துடிக்க அடித்து கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து காவல்துறைக்கு யார் அதிகாரம் கொடுக்கறது? அது மட்டும் இல்லாமல் காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் இதில் ஏன் மௌனம் சாதிக்கிறாரு? இல்லை யாருக்காக இந்த விஷயத்தை வந்து ஒரு மறைமுகமாக கொண்டுட்டு போகிறாங்க? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமைச்சர் பெரிய கருப்பன் நினைக்கிறேன், அவர்லாம் வந்துட்டு இதில் உள்ள வந்து முதல்வர் கொடுத்துட்டாரு, உங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லியிருக்காரு, ஒரு உயிர் போயிடுச்சு, அந்த உயிருக்கு நீங்கள் கொடுக்கறது இந்த பட்டாவும் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நிவாரணம் கொடுத்துட்டா சரியாயிடுமா? இன்னைக்கு இந்த கொலை படுகொலை நடத்தப்பட்ட அதுக்கு காரணமாக இருந்த அந்த லேடி ஒரு பொம்பளை, அந்த பொம்பளைன்ற சொல்ற சொல்றதுக்கு கேவலமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் பெண்களை வந்து பெரிதும் மதிக்கக்கூடியவர்கள். எங்களுடைய கொள்கை தலைவரில் பார்த்தீங்கன்னா வீர பேரரசி வேலுநாச்சியாரை கொள்கை தலைவராக வச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் பெண்களை நாங்கள் முழுக்க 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 நூறு சதவீதம் மதிக்கிறோம். அந்த பெண் இனத்திற்கே ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய வேலையை தான் இந்த இந்த பொம்பளை நிக்கிதான்ற ஒரு லேடி வந்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. தன்னோட சுயநலத்துக்காக, தன்னோட பகட்டு கௌரவத்துக்காக இன்னைக்கு ஒரு படுகொலை நட நடந்திருக்கு. இது அந்த தம்பி அஜித்தோட மரணத்திற்கு உரிய நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது. அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை சார்பில் வன்மையான கண்டனத்தை நாங்கள் இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிக்கிதா மேல இது வரைக்கும் ஏன் நீங்க வழக்கு போடலை? இப்போ சமீபத்தில் கூட நான் பார்த்தேன், ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிக்கிதா வந்து கோயம்புத்தூர் பகுதியில் வந்து தஞ்சம் போயிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு யாரோ ஒரு நபர் வந்து தகவல் கொடுக்குறாங்க காவல்துறைக்கு. ஆனால் காவல்துறை மெத்தன போக்குத்தனமாக இருந்துக்கிட்டு அவங்கள எதுவுமே இன்ன வரைக்குமே அரெஸ்ட் பண்ணலை. அவங்க மேலே சட்டப்படி நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, வெளிப்படையாக அறிக்கை கொடுங்க. ஏன் நீங்கள் மௌனம் சாதிக்கிறீங்க? அப்போது இதில் யாரெல்லாம் தொடர்பு இருக்குது? அப்போது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க வந்து அடித்தட்டு மக்களுக்கு என்ன ஒன்றாலும் நடந்தாலும் கேள்வி கேட்கறதுக்கு யாரும் கிடையாது அப்படின்ற கோணத்தில் தான் காட்டுறீங்க. இல்லைன்னா இன்னொரு விஷயமா எடுத்துட்டு பா பார்க்கும்போது சமுதாய ரீதியாக இவன் இந்த பையன் இந்த சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தை காட்டுறீங்க. இறந்தது ஒரு கூலி தொழிலாளியின் மகன், அவன் வந்து எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு பையன். அவன் மேலே ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருந்திருக்குதா, இல்லை ஒரு குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கானா? அப்படி இருந்தால் நீங்கள் அவனை வந்து கூட்டு போயிட்டு விசாரிக்கலாம். ஒரு கன்ஃபர்மேஷனே இல்லாமல் ஒரு வாய் மூலியமாக கொடுத்த ஒரு புகாரின் பேரில் இன்னைக்கு ஒரு தமிழகத்தில் ஒரு படுகொலை நடந்திருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க இந்த காவல்துறை என்ன பதில் சொல்லும்? காவல்துறையில் இருக்கவங்களுக்கு முதல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கிடுங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லாரும் மனிதர்கள் தான். ம மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதுக்காகவும் மக்களை பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் காவல்துறை இருக்குது. ஆனால் இன்னைக்கு காவல்துறை அப்படி செயல்படுதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா தனி மனித மீறல்கள் அதிகமாக இருக்கு இருக்கக்கூடிய ஒரு துறைன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை. எந்த காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், எடுத்த உடனே ஒரு சாதாரண ஒரு மக்கள் போயிட்டு ஒரு காவல்துறையை அணுகிறேன்னா ஒருமையில் பேசுறது, ஒருமையில் பேச சொல்லி உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்துருக்கிறது? இல்லை உங்களோட நாடக கம்பெனி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து காவல்துறை வந்து நீ யாரை வேணாலும் கேளு, யாரை வேணாலும் வந்து அடி, யாரை வேணாலும் கொலை பண்ணு அப்படின்றாங்களா? அதுக்கு நீங்கள் பேசாம காவல்துறைன்றது பேரை மாத்திட்டு கூலிப்படை துறைன்னு மாத்திட்டு போங்க. அப்போதான் கரெக்டாக இருக்கும் தமிழ்நாட்டில். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற கொலை கொள்ளை கொள்ளை குற்றங்களுக்கு பெரிய காரணமே இந்த ஆட்சி சரியில்லைன்றது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்க திமுக ஆட்சி எடுத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய வந்து காவல்துறைகளால் துன்பப்பட்டிருக்காங்க, லாக்அப்ல மரணம்ல இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சார், காவல்துறை லாக்அப் டெத்துன்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று இன்னைக்கு நடக்கலை. கிட்டத்தட்ட ஒரு கடந்த நாலு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட லாக்அப் மரணம் வந்து நடந்திருக்கு, லாக்அப் டெத்து நடந்திருக்கு. இது எல்லாம் ஒவ்வொரு விஷயத்துலையும் மூடி மறைச்சிடுறாங்க அந்தந்த நேரத்துக்கு. ஏன்னா இதை வந்து ஒரு சென்சேஷனல் நியூஸாக வந்து கொண்டு வர்றது கிடையாது. பாதிக்கப்படுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த இளைஞர்கள், ம மனிதர்களாக தான் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு குரல் கொடுக்கவோ கேள்வி கேட்கறதுக்கோ ஆள் யாரும் கிடையாது. இதுவே ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த ஒரு அநீதி நடந்திருந்தா இன்னைக்கு எவ்வளோ பேர் கேள்வி கேட்டிருப்பாங்க, எவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் வெடிச்சிருக்கும், இல்லை அரசு சார்ந்து என்னென்ன பல்வேறு போராட்டங்கள் அறிவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்த ஒரு சகோதரரோ இல்லை ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த சகோதரரோ இன்னைக்கு இந்த ஒரு படுகொலை நடந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு தமிழகத்தில் இது எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்களா? இதுதான் என்னோட கேள்வி. அப்போ இறந்தவன் ஒரு அறநிலைத்துறை உட்பட்ட கோயிலில் ஒப்பந்த பணியாளர், அவனுக்கு மிஞ்சி போனால் என்ன சம்பளம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த சகோதரர் தான் தம்பி அஜித். அந்த கோயில் நிர்வாகத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கும் இதில் தொடர்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காவல்துறையில் இன்னைக்கு அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்கேன் அப்படின்ட்டுலாம் ரிப்போர்ட் கொடுக்குறீங்க. நீங்கள் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு ஒரு உயிர் பலியாயிடுச்சு, போன உயிர் திரும்ப வந்துடுமா? இதே தவிர நீங்கள் இதே தான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தந்தை மகன் ரெண்டு பேரையும் அடிச்சு கொன்னாங்க, ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்ற சகோதரர்களை. அப்பவும் காவல்துறை வந்து என்ன பண்ணாங்க, நாங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டோம், அவங்கள வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. இன்ன வரைக்கும் ஜாலியாக வராங்க, கோர்ட்டுக்கு சிரிச்சுட்டு போறானுங்க. அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு மிருகங்களாக இருந்துகிட்டு இருக்காங்க இந்த காவல்துறையில பணியாற்றக்கூடிய இந்த சிறப்பு படைன்ற படை, சிறப்பு படையில் இருக்கக்கூடிய காவலர்கள். இவங்களுக்கு பேசாம காவல்துறைன்ற அந்த அந்த பேட்சை கழட்டி வச்சுட்டு கூலிப்படை துறைன்னு மாற்றி அவங்கள அனுப்பிடுங்க. யாரை வேணாலும் அடிக்கட்டும், யாரை வேணாலும் கொல்லட்டும், யாரை வேணாலும் வெட்டட்டும். ஏன்னா தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது காவல்துறைன்னு மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுலாம் அந்த வேலையெல்லாம் கிடையாது. அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் கொடுக்குற அவங்களோட வேலையிலும் அவங்களோட பணிகளையும் மேற்கொள்றது மட்டும்தான் இந்த காவல்துறை செஞ்சுக்கிட்டு இருக்குது என்பது வேதனை அளிக்கிறது. தொடர்ந்து இதே போன்று காவல்துறை அதிகார வர்க்கத்தை பயன்படுத்தி அத்துமீறல்களில் ஈடுபட்டால் சக மனிதர்களாகிய நாங்கள் அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை சார்பில் எங்கு தவறு நடந்தாலுமே அதை தட்டி கேட்போம். அது ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும். ஏன்னா இது ஜனநாயக நாடு, அனைவருக்கும் இங்க கேட்கிற உரிமை இருக்குது. ஒரு தவறு நடக்கும்போது குரல் கொடுங்க எல்லாருக்குமே. நான் பொதுவாக இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு சில தலைவர்கள் இந்த தம்பி அஜித்தோட மரணத்துக்கு குரல் கொடுத்துக்கிட்டு வராங்க. ஆனால் அந்த இன்னைக்கு அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க? உங்களுக்கு வர வேண்டியது வரலையா? இல்லை நீங்க வர வேண்டியதை வாங்குங்க, தப்பு கிடையாது. ஆனா ஒரு அநீதி நடக்கும் போது குரல் கொடுங்க. அந்த அதுக்கு கூட குரல் கொடுக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள்லாம் வந்து இந்த சுய ஒழுக்கம், நாங்கள் சமூக நீதிக்காக போராடுறோம் அப்படி இப்படிலாம் சொல்லி இந்த விளம்பர மாடலை ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கீன்றதுதான் வெக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது சார்.
சார், இப்போ வந்து முதலமைச்சர் கீழே தான் இங்க காவல்துறையில இருக்கிறாங்க, அது காலகாலமா இருக்கு. பட் இவங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது, அது எப்படி போய் பாக்குறீங்க
இந்த காவல்துறை இலாக்கான்றது பார்த்தீங்கன்னா முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. இதுக்கு முழுக்க முழுக்க அதிகாரத்தை கொடுத்து செயல்படுத்தக்கூடியவர் பார்த்தீங்கன்னா இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள். அவரோட கை கையில தான், அவரோட கட்டுப்பாட்டில் தான் இந்த துறை இருக்குது. ஆனால் அந்த துறையை ஒழுங்காக ப பயன்படுத்த தெரியாமல், இல்லை அந்த துறையில் என்ன நடக்குதுன்னு அதில் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு ஒரு வேதனையான விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது தொடர்ச்சியாக. இல்லைன்னா ச காவல்துறை வந்து என்னால் கட்டுப்படுத்த முடியலை, அந்த துறை மட்டும் எனக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்துது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த காவல்துறையை வேற யாராவது தகுதி உள்ளவர்களுக்கு மாற்றி விட்டுட்டு அந்த பணியை மேற்கொண்டா சிறப்பாக இருக்குன்றது என்னோட கருத்து சார்.
சார்? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த திமுக ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ வருது. பதினெட்டு வயசு கீழே பசங்க கூட அருவாள் அருவாள் எடுத்து பாட்டுக்கு ஓடுறாங்க. ஸோ இது வந்து எப்படி பாக்குறீங்க? இந்த அஜித் குமாரோட கேஸுக்கு வந்து இந்த கஞ்சாக்கு ஏதாவது இது இருக்கா, சம்மந்தம் இருக்குமா?
சார், இன்னைக்கு தமிழகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க போதை கலாச்சாரம் தான் நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்குது. இதை இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லா ஆட்சி காலத்திலையுமே குற்ற சம்பவங்கள் இருந்தது, ஆனால் இந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா ஒரு குற்ற செயலை ஈடுபடுறவங்க மீது ஒரு உரிய நடவடிக்கை எடுத்து காவல்துறை கைது செஞ்சு அவங்க அடுத்தது அந்த குற்றத்தில் ஈடுபடாத அளவுக்கு நடந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே வந்து கையை கட்டு அவுத்து விட்ட மாதிரி இஷ்டத்துக்கு ஊர் சுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த போதை பழக்கம், போதை பழக்கத்தால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இளைய சமுதாயம் முற்றிலும் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த போதை கலாச்சாரம் எப்படி உருவாகுது? இன்னைக்கு போதைக்கு அடிமையாகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சாதிபதியோ இல்லை ஒரு தொழிலதிபரோ அந்த மாதிரி பின்புலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிடையாது. அன்றாடம் உணவுக்காக உழ உழைப்பவர்கள், கூலி தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரி இளைஞர்கள் தான் வந்து இன்னைக்கு பெரிதும் பாதிக்கப்படுறான். ஏன்னா அவனுக்கு அந்த போதையை உட்கொண்டா என்ன நடக்குது, அதனால என்ன விளைவுகள் வருதுன்றதெல்லாம் சிந்திக்கிறது கிடையாது. தன்னோட குடும்பத்தை காப்பாற்றணும், தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு வந்து நம்ம உறுதுணையாக இருக்கணும், தன் சார்ந்த சமூகத்துக்கு வந்து ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்லாம் இன்னைக்கு இளைஞர்கள் சிந்திக்க முடியாத அளவுக்கு கொண்டு போகிறது இந்த போதை. தமிழ்நாட்டில் என்னைக்கு இந்த டாஸ்மாக்கை நீங்கள் மூடுறீங்களோ அன்னைக்கு இந்த போதை கலாச்சாரம் ஒரு ஐம்பது சதவீதமாவது குறையன்றது என்னோட கருத்து சார். ஏன்னா நீங்கள் கஞ்சா, அபின், குட்கா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு வந்து போதைன்றீங்க, கொக்கைன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போ அரசு விற்கக்கூடிய மதுபானம் போதை இல்லையா? இல்லை அந்த அரசு விற்கக்கூடிய மதுபானத்தில் இந்த மதுபானத்தை குடிச்சா மக்கள் நூறு வருஷம் உயிர் வாழ்வாங்களா? அதுவும் ஒரு போதை தான். அதுதான் இருக்கிறதுலே கொடூரமான போதை. ரசாயனம் கலந்த ஒரு பொருள் தான் அரசு விற்கக்கூடிய மதுபானம். அப்போ நீங்கள் ஏன் அதை தடை செய்ய மாட்டீங்க? இப்போது பனங்கல் போதை சேர்ந்ததுன்றீங்க. பனங்கல்ல குடிச்சு எங்கேயாவது எந்த ஊர்லேயாவது மக்கள் இறந்துருக்காங்களா? பனங்கல்ல நாலு பர்சன்டேஜ் தான் இருக்குது. இந்த ஆல்கஹால் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் தான் அது போதையோட வரம்புலேயே வரும். ஆனால் பனங்கல்லில் பார்த்தீங்கன்னா நாலு சதவீதம் மட்டும்தான் இருக்குது. அதை வந்து நீங்கள் தடை பண்ணுறீங்க, பேன் பண்ணுறீங்க, தடுக்கிறீங்க. ஏன்னா அந்த பனை விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமே அதுதான். அவனுக்கு அதை அதை விட்டால் வேறு வழியில் கிடையாது. அந்த பனையில தான் வந்து பனங்கற்க பனங்கற்கண்டு, பணம் பனவெல்லம், பதநீர், நொங்கு, இந்த மாதிரி இதெல்லாம் உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியான ஒரு விஷயத்தை தான் ம மக்கள் அந்த பனை சார்ந்த தொழில் செய்கிறவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு இன்னைக்கு நீங்கள் எல்லாம் உங்களுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கணும், உங்க உங்களை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு இன்னைக்கு சாராய ஆலையை அங்கங்கே திறக்கிறீங்க. சாராய கடையை தமிழ்நாடு முழுவதும் ஆறாக ஓடிக்கிட்டு இருக்குது. இதை என்னைக்கு நீங்கள் நிப்பாட்டுவீங்க? மக்களோட வாழ்க்கையில் அக்கறை இருக்குன்னா நீங்கள் ஏன் இன்னும் இந்த மதுபான ஆலையை மூட மாட்டீங்க என்பது எங்களுடைய கேள்வி
சார். இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் குமாரோட மரணத்துக்கு வந்து முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி நிகிதா. ஸோ அவங்களோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓய்வு பெற்ற டெப்டி கலெக்டர். ஸோ இப்போ வந்து முதல் குற்றவாளினா இப்போ நகி அவங்கள தான் குற்றம் சொல்லி ஆகணும். இப்போ அவங்க தலைவரமா இருக்காங்க. ஸோ ஃப்ரீடமாக இருக்காங்க இப்போ. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
சார். இப்போது இந்த நிகிதான்ற லேடி பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா வந்து ஓய்வு பெற்ற அதிகாரி. அவங்களோட அம்மாவும் வந்து அரசு வேலையில் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவங்க தான். இந்த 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 ஃபோர்ஜரி பண்ண இந்த லேடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது மேலே நிறைய கிரிமினல் வழக்குகள் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமண மோசடி, கிட்டத்தட்ட மே அஞ்சுக்கும் மேற்பட்ட நபர்களை ஏமாற்றி திருமணம் பண்ணி எல்லார்கிட்டையும் அந்த பணத்தை நகையெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஓடுறது, இதுதான் இவங்களோட வேலையாக இருந்திருக்குது. அதே மாதிரி நிக்கிதாவுக்கு அரசு சார்ந்து இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளோட பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்குது. அதனால தான் இன்னைக்கு அவங்க இன்னைக்கு சுதந்திரமாக ஒரு கொலையை பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க, நிம்மதியாக இருக்காங்க. இது வரைக்குமே காவல்துறை அவங்கள பிடிக்க முடியல.
இன்னைக்கு காவல்துறை நினைச்சா அடுத்த அஞ்சு நிமிஷத்துல அவங்கள பிடிக்கலாம், அவங்க மேல வழக்கு பதிவு செய்யலாம். ஆனா ஒரு ஒரு படுகொலையே நடந்தும் இன்னைக்கு அந்த பெண்மணி சுதந்திரமா சுத்தி கொண்டு இருக்கிறாங்கன்னா காவல்துறை சரியில்லை என்பது இதற்கு காரணம். அதே மாதிரி காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? இல்லை உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய உங்களுடைய காவல்துறையோட பொறுப்பாளர், உங்க உங்களோட நாடக கம்பெனியோட தலைவர் ஏன் மௌனம் சாதிக்கிறார்? அப்போ அந்த பெண்மணியால இந்த அரசுக்கு ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குமா அப்படின்னும் இதை நாங்கள் யோசிக்க தோணுது சார் இந்த நேரத்தில்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது புது விஷயம் சார். இது இப்போ காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அஞ்சு பேர். அவங்களோட ஃபேமிலி வந்து ரோட்ல இருந்து போராட்டம் பண்றாங்க. மேலதிகாரி சொல்லி தான் நாங்கள் அவங்க செஞ்சாங்க அப்படின்னு. இது எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த காவல்துறை குடும்பம் வந்து அஞ்சு அஞ்சு பேர் குடும்பம், ஆறு பேர் குடும்பம்ன்ட்டு வந்து இன்னைக்கு தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு நம்ம காணொலி வாயிலாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நீ தர்ணா பண்ணுறதுக்கும் போராட்டம் பண்ணுறதுக்கும் நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்க. இப்போ இந்த கொலை படுகொலை செய்யப்பட்டது தம்பி அஜித்தோட மரணம் வந்து நியாயப்படுத்த முடியுமா? உன் உயரதிகாரி சொன்னான்னா நீ அடிச்சு கொள்ளுவியா? எங்களோட கேள்வி அதுதான். இல்லை அந்த பையன் வந்து ஒரு கிரிமினல் வழக்கு தொடர்புடையவன், இல்லை ஒரு கிரிமினல் குற்றவாளி அப்படின்னு உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குதா? எதுவுமே கிடையாது. எந்த ஒரு வழக்கு பின்னணியும் இல்லாம ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்து உழைத்து பிழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவன் தான் தம்பி அஜித். அவனோட மரணத்துக்காக இந்த இப்போ எங்களை போன்ற சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், மற்ற அமைப்பு தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் குரல் கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதை வந்து நியாயப்படுத்தி இவங்க வந்து அந்த காவல்துறையோட குடும்பத்தில் வந்து வந்து பேசிட்டு இருக்காங்க, எங்களுக்கு நீதி வேணும், நீதி வேணும்னு. உங்களுக்கு என்ன நீதி வேணும்? உங்களுக்கு உங்களோட கணவர்கள் எல்லாம் வந்து கொலை குற்றவாளிகள். முதல்ல அவங்களுக்கு அவங்களோட உடைமைகளையும் உரிமைகளையும் பறிக்கப்பட வேண்டும் அரசு. இதுக்கு அரசு தயாரா இருக்குமான்னா கேள்விக்குறிதான். ஏன்னா இன்னைக்கு அவங்கள காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்துறேன், மற்றபடி அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறேன்னா நீ உள்ள போட்டு ஒன்றும் அவங்கள ஒன்றும் களி கண்ட விட போகிறது கிடையாது, கம்மியான போகிறதும் கிடையாது. சுதந்திரமா சுத்திக்கிட்டு ஜாலியாக தான் இருந்துகிட்டு இருக்கிறான். இங்க பாதிக்கப்பட்டவனோட குடும்பம் தான் நடுத்தரவில் நிற்குது. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு வேலை, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டோம், பட்டா கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்னைக்கு அந்த பையனோட இழப்பை வந்து ஈடுகட்டிட முடியுமா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறி. ஏன்னா பாதிக்கப்பட்டது பெருங்குற்றம். காவல்துறையோட ரொம்ப அராஜக போக்கால தான் இன்னைக்கு இந்த திட்டமிட்ட படுகொலை நடந்திருக்குது. இதை ஒரு காலமும் ஏற்றுக்க முடியாது. இந்த கண் துடைப்பு பண்ணிக்கிட்டு இந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மற்றும் இந்த காவலர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். மெயினா இந்த கிரிமினல், இந்த நிக்கிதான்ற லேடியை உடனடியாக கைது செய்து ஏ ஒன் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கணும் என்பதை இந்த இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான ஷெடியூலில் நீங்கள் Success TV வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்க பயணம் வெற்றி அடைய Success TV சார்பாக வாழ்த்துகிறோம்.
நன்றி சார். ஜெய்ஹிந்த்.